திருவண்ணாமலை மாவட்ட, அது முக்கியமாக கலசப்பாக்கம் தொகுதி மக்கள் எங்களிடையே பல குறைகளை பற்றி பேசியிருக்காங்க. ஒண்ணு, இந்த கலசப்பாக்கம் தொகுதியில பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஏற்கனவே ஒண்ணு பதிவாயிருக்கு. பள்ளியில் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, அதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கையாக வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இங்க இருக்கிற புனல் கிராமம், புனல்காடு கிராமம் இல்லைங்களா, திருவண்ணாமலையில இருக்கிற ஒட்டுமொத்த குப்பையும் அங்கதான் கொண்டு கொட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு குப்பை மேலாண்மை என்ன செய்ய வேண்டும் என்று இன்னும் தமிழக அரசுக்கு பழக்கம் இல்லை, இது யோசனை இல்லை, சிந்தனை இல்லை. முழுக்க இது ஒரு இடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்தோட சுற்றுச்சூழலை அழிக்கிறதா வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க. தமிழக அரசு உடனடியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் குப்பை மேலாண்மை திட்டத்தை வகுக்க வேண்டும். குப்பையை ஒரே இடத்தில் கொண்டு போய் அதை என்னவா மாத்தணுங்கிறத திட்டமிடணும். இங்க இருந்த குப்பையை கொண்டு இன்னொரு கிராமத்துல கொட்டுறது, மலையடிவார பகுதியில கொட்டுறது, இப்படிங்கிறத என்ன வகையான தீர்வாக இருக்க முடியும்? அந்த மக்கள் பூராமே, அந்த கிராமத்து மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு பாராமுகமாக இருக்கிறது. அதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்ல, மிருகண்டா அணைக்கட்டு ஒண்ணு கட்டினாங்க. அங்க போறதுக்கு போக்குவரத்து இருந்தது, இன்னைக்கு அதை நிறுத்திட்டாங்க. திருவண்ணாமலைன்னு சொன்னாலே அக்னி ஸ்தலத்துக்கு பேர் போனது. ஆனா இந்த குடிதண்ணீர் அவ்வளவு பக்தர்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து, ஏன் வட இந்தியால இருந்து வர்றாங்க. ஆனா இங்க குடிதண்ணீர் தட்டுப்பாடு. அது மட்டுமல்ல, சமீப காலமாக இந்த பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள், அவர்கள் சாமி தரிசனம் பெறுவதற்கான திட்டமிடுதல்கள், இது எதுவுமே இல்லை. பெரும் வாகன நெரிசலுக்குள்ள இன்னைக்கு திருவண்ணாமலை முழுசும் சிக்கி கிடக்கிறது என்றால் தமிழக அரசு நிர்வாகம் சரியாக செயல்படவில்லை. இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நான் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
மேடம், இப்ப இருக்க தமிழ்நாடு அரசியல் கள நிலவரத்தை பத்தி நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஒரு திமுகவோட 4 ஆண்டு ஆட்சி போயிட்டு இருக்குது. ஒட்டுமொத்தமா எல்லா திசையில இருந்தும் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை இருந்திருக்கு. இது மிக மிக மோசமான இடத்துல இன்னைக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. அது திமுக காரனா இருப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டாலே குற்றவாளிய உடனே அது இல்லைங்கிறதுக்கான ஒரு பெரிய வியாக்கியானத்தை வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் இப்ப பெரும் அச்சத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். அதை உடனடியாக அரசு அவர்களுக்கு சரியான பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் கேட்டுக்கிறேன். இன்னொரு பக்கம் நிர்வாகமே இல்லைங்க, எங்கேயுமே நிர்வாகம் இல்லை. நிர்வாகம் வந்து ஆட்சியை செய்யறதுல இல்ல, எப்படி லஞ்சம் வாங்குறதுங்கிறதா நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், எப்படி தண்ணி எல்லாம் டாஸ்மாக் தண்ணி எல்லா பக்கமும் எப்படி விற்பனை கொண்டு போய் சேர்க்கிறவங்களாதான் கவனமா இருக்கிறாங்களே ஒழிய, இன்னைக்கு இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா குடிச்சு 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 கடைசியில இந்த போத பத்தல இந்த போத பத்தலைன்னு எங்கேயோ போய் நிக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் கஞ்சா பயிர்களுக்கும் இன்னைக்கு விற்பனைக்கும் ஏக போகத்துல ஓடிட்டு இருக்கு. ஏன் இங்க இருக்கிற ஏவாதிகளுக்கு தெரியாதா? இங்க இருக்கிற அமைச்சர்கள் என்ன செய்யறாங்க? இது மிக முக்கியமான கேள்வி. ஜனங்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. என் பையனையும் பாதுகாக்க முடியல போதை மருந்துல இருந்து, பெண்களையும் பாதுகாக்க முடியல அப்படின்னா இங்க நம்ம வாழ்றது எதுக்காங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. மக்கள் அச்சத்துக்குள்ளா இருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுக வேண்டாங்கிற நிலைக்கு மக்கள் இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அனைத்து கட்சிகளும் இன்னைக்கு மக்களின் ஒற்றை குரலாக திமுக வேண்டாம், அதற்கு நாங்கள் எல்லாம் இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறோம் என்று களத்தை தீர்மானமாய் கொண்டிருக்கிறது. அதையும் முறியடிக்கிறது திமுக முயற்சிக்கும். ஆனால் மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், எங்களுக்கு மக்கள் ஆட்சி வேணும், சும்மா அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஆட்சி வேண்டாம், இல்ல வரி வரியா வாரிசு கொண்டு வர ஆட்சி வேண்டாங்கிற முடிவுல மக்கள் இருக்கிறார்கள்.
வரக்கூடிய இன்னும் ஒரு தேர்தலுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது. இப்போ வந்து பாமக வந்து அதிமுக கூட்டணியில வந்து போய் இணையுமா, இல்ல வந்து பாஜக கூட்டணி இப்போ இருக்கிற கூட்டணியே தொடருமா, இல்ல ஒரு சில ஒருவேளை வந்து திமுக கூட்டணியை கூட வந்து பாமக போறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதா வந்து செய்திகள்லாம் வெளிவருது. என்ன மாதிரி பாமக நிலைப்பாடு இருக்கு?
ஊடகங்கள் என்ன, எல்லாருடைய ஊடகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஒரு வருட காலம் இருக்கிறது. பாமகவின் நோக்கம் வந்து மக்களிடையே நாங்கள் போய் சேர்வது. கூட்டணிங்கிறது கடைசி கட்டம் தான். ஆனா பாமக தன்னை வலுப்படுத்தி கொண்டு மக்கள் பணிக்காக தன்னை களமிறங்குவது. இன்னைக்கு எல்லா பகுதியிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், அதற்காக நாங்க களத்துல இறங்க தயாரா இருக்கிறோம். ஒண்ணு இல்ல, புயல் அடித்தது, என்ஜாய் புயல்ல இன்னும் விவசாயிகளுக்கு நீங்க எந்த விதமான தீர்வும் கொடுக்கல. அதுவும் இங்கன்னா முழுக்க முழுக்க 100% விவசாயம், இங்க எந்த விதமான நிவாரணமும் வந்து சேரல. இதற்காக போராட்ட களத்தை வடிவமைக்க வேண்டியதுதான் இப்போ எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. என்ன கேட்டா எல்லா தளங்களும், ஊடகம், மக்கள், அரசியல், எல்லா இயக்கங்களும் இந்த அதிகார துஷ்பிரயோக ஆட்சியை அகற்றுவதற்கு எல்லாரும் சேர வேண்டிய கட்டாயத்துல இருக்கும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இங்க நமக்கு வந்து பாமகவுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து இப்ப இடஒதுக்கீடு வழங்காத பட்சத்துல வந்து கலவரம் வெடிக்குன்னு சொல்லிட்டு நம்ம கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். 10.5% கொடுக்கலைன்னா கலவரம் வெடிக்கும்னு தலைவர் சொல்லல. அவர் சொல்லுவது, இன்னைக்கு நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என்றால் 69% இடஒதுக்கீடு ஏற்கனவே நாம் அனுபவித்துட்டு இருக்கிற இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வரும்.
ஏன்னா வழக்கு நீதிமன்றம் நம்மளுக்கு ஒரு கெடு வைத்திருக்கிறது. நீங்க 69% இடஒதுக்கீடு அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு சரியான காரணம் சொல்லணும். அந்த காரணம் எப்ப கிடைக்கும் நம்மளுக்கு? ஜாதிவாரி கணக்குப்படி வெற்பதன் மூலமா தான் கிடைக்கும். பாமக 69% இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்காக இப்போ உங்களுக்கு களத்துல நிக்குது. அது வெறும் வன்னியர்களுக்கானது மட்டுமல்ல. இதை நீங்க உறுதி செஞ்சாதான் அடுத்த களத்துக்கு போக முடியும். எனவே பாமக கலவரம் வெடிக்கும் என்று சொன்னது பாமக கட்சி கலவரத்துக்கு காரணமா இருக்க போகுதுங்கிற இல்ல. நீங்கள் 60% இடஒதுக்கீடு உங்களுக்கு தகர்க்கப்படுமானால், இந்த இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அதனால் தகவல்கள் நீங்க கொடுக்காதனால் இது தகர்க்கப்பட்டுச்சுன்னா எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, கல்வி, இதுல நிறைய போட்டிகள் வரும். இந்த போட்டிகள் கலவரத்தை உருவாக்கும். எனவே இதை முன்ன கூடி தமிழக அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து ஒரு சரியான ஆதாரங்களோடு நீதிமன்றத்துக்கு 69% இடஒதுக்கீடு எங்களுக்கு சரியாகத்தான் இருக்கிறது என்று உறுதி செய்ய வேண்டும். இதைத்தான் பாமக மக்கள் கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார்.
மேடம், சீமான் வந்து தொடர்ந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாரு. உங்களுடைய கொள்கை ஆசான் வந்து பெரியாரு. அந்த பேச்சை நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க?
பெரியாரை பேசுபவர்களும் எதிர்ப்பவர்களும் அவரை வெறும் பொருளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அவர்கள் கொள்கைகளை மக்களுக்கு சமூக நீதி கிடைப்பதற்கு பெரியார் என்னவெல்லாம் பேசினாரோ அதை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். பேசுறவர்களுக்கு பதிலடி நாங்களும் பேசுறது இல்ல, செயல்பாடு. அந்த செயல்பாட்டை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி சென்று கொண்டிருக்கிறது.
Thank you.
Kalasapakkam தொகுதியில் அரசு கல்லூரி இதுவரைக்கும் இல்லவே இல்லை. ஏவாவேலு அவர்கள் 25 வருஷமா இந்த தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரா மக்கள் வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க. ஒரு அரசு கல்லூரி கூட கொண்டு வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்கிற மக்களிடமிருந்து கேள்வி வரும். ஜவ்வாது மலையில வாழ்கிற மக்களுக்கு இங்க இருந்து போக வர்றதுக்கான எந்த பேருந்து வசதிகளும் இல்லை. அதை விட்டாங்க, திருப்பி நிறுத்திட்டாங்க. அப்ப மக்களின் பயன்பாட்டுக்கு நீங்க யோசிக்கிற எங்க வருமானம் வருதோ அங்க மட்டும்தான் பேருந்து விடுறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான கேள்வியா இருக்குது. அரசு கல்லூரி இந்த கலசப்பாக்கம் தொகுதிக்கு உடனடியாக தர வேண்டும். அதற்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
இன்னொரு கேள்வி, இப்ப வந்து அர்ச்சகர் தட்டுல வந்து போடுற அந்த பணம் வந்து உண்டியலுக்கு தான் போகணும், அர்ச்சகருக்கு போகக்கூடாதுன்னு இப்ப வந்து அந்த கோயில் சுற்றறிக்கை வந்து வந்திருக்குதா சொல்றாங்க.
ஹாஸ்பிட்டல் சொல்ல சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் சொல்ல சொல்லுங்க. இங்க வேணும்ண்ணா.
இது என்ன மாதிரியான ஒரு திமுக ஆட்சியினுடைய கொள்கையா இருக்கு?
போலூர் போகணும், பெருணாமலை
கோயில்ல கிடைக்கிற வருமானத்திலிருந்து மைக் கொண்டு வராரா இல்லையா?
அப்போ பேசுங்க.
கோயில்ல கிடைக்கிற வருமானத்துல தொடங்கி டாஸ்மாக் கடையில கிடைக்கிற வருமானம் வரைக்கும் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற முடிவுல தமிழக அரசு இருந்துட்டு இருக்கு, திமுக அரசு இருந்துட்டு இருக்கு. இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மக்கள் வந்து அவன் வந்து ஒரு மனதளவுல ஒரு இது வச்சிருக்கிறான், தான் கடவுளோட தனக்காக பேசுறவருக்கு அப்படின்னு ஒரு இது அடிப்படையில கொடுக்குறான். அவனுக்கு தெரியும் உண்டியல்ல என்ன போடணும், தட்டுல என்ன போடணும்னு தெரிஞ்சுதான் போடுறான். அப்போ அந்த மன ரீதியா இருக்கிற ஒரு உணர்வை உறவை நீங்க ஏன் சிதைக்கணும்னு நினைக்கிறீங்க? சுற்றறிக்கை கொடுத்து இப்ப வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஆனா வாபஸ் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா உள்ள அதிகாரம் பண்ணுமோ அந்த தகவல் அப்படியே தான் செயல்பட்டு இருக்குன்னு நான் பாக்குறேன். எல்லாத்தையும் கோயில கூட பணம் வசூலிக்கிற இடமாக திமுக அரசு பார்க்க தொடங்கி இருக்கிறது. அது ஆபத்தான போக்குன்னு நான் பாக்குறேன்.
ஓகே.